முக்கிய செய்தி, பழவந்தாங்கல் ரயில் நிலையம் வெளியே பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதற்கு பாஜக மாநில தலைவர் ANNAMALAI கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தொடர்பாக ANNAMALAI தெரிவித்துள்ள கருத்துகள்.
வணக்கம் சரவணன். நேற்று இரவு சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் காவலர் ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் என்பது தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தலைவர்கள் தங்களது கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். குற்றவாளி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜகவின் தலைவர் ANNAMALAI தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதில் தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக மாறிவிட்டது. அரசின் மீதோ காவல்துறையின் மீதோ சமூக விரோதிகளுக்கு எந்த பயமும் இல்லை. ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே செயலிழந்து கிடக்கிறது. சட்ட ஒழுங்கை காக்க வேண்டிய காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சர் வெற்று விளம்பரங்களில் லாய்த்து கிடக்கிறார் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் திமுக அரசும் காவல்துறையும் செயல்படாமல் இருப்பதை தொடர்ந்தால் பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இது சமூகத்தை எங்கு கொண்டு செல்லும் என்பதை உணர்ந்திருக்கிறாரா முதலமைச்சர் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.